சப்பாத்திக்கு மாவு பிசையாமல் கை வலிக்க தேய்க்காமல் ரவுண்ட் ரவுண்டாக சப்பாத்தி செய்யணுமா? அப்போனா இந்த விஷயத்தை மட்டும் தெரிஞ்சுக்கோங்க. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் உங்களோட நேரத்தையும் காசையும் மிச்சப்படுத்தக்கூடிய ஐடியாவும் இருக்கும். Hello friends, welcome back to Nalini Manick Cooking. Video ஃபுல்லாக பாருங்கள். பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ முதல் டிப் என்னன்னு பார்க்கலாங்க. நம்ம தலையில் லேடிஸ் பொதுவாக போடக்கூடிய இந்த மாதிரி ஹேர் பேண்ட் எடுத்திருக்கேன். இது நம்ம தொடர்ந்து யூஸ் பண்ணும்போது இந்த ஹேர் பேண்டோட எலாஸ்டிசிட்டி தன்மை விரிவடைஞ்சிட்டே இருக்குங்க. இதனால இந்த ஹேர் பேண்ட் பெருசாகிடும். இப்போ ரெண்டாவது நான் வைக்கிற இந்த ஹேர் பேண்ட் புதுசானதுங்க. இதை நம்ம இன்னும் யூஸ் பண்ணவே இல்லை. நம்ம தொடர்ந்து யூஸ் பண்ணும்போது இந்த ஹேர் பேண்ட் எல்லாம் பெருசாக மாறிடும். அதுக்கப்புறம் இதை நம்ம அப்படியே தூக்கி போட்டுருவோம், யூஸ் பண்ணவே மாட்டோம். இனி அப்படி செய்யாதீங்க. இந்த மாதிரி ஹேர் பேண்டை ரீயூஸ் பண்ணுறதுக்கு ஒரு பவுலில் தண்ணியை நல்லா இது போல் கொதிக்க வச்சுக்கோங்க. அந்த தண்ணி கொதிச்சுட்டு இருக்கும்போது நீங்கள் இந்த மாதிரி நல்லா பெருசான ஹேர் பேண்டை உள்ளே போட்டு விட்டுருங்க. அந்த தண்ணி கொதிக்கும் போதே பார்த்தீங்கனாலே தெரியும், அந்த ஹேர் பேண்டெல்லாம் அப்படியே சுருங்குங்க. இப்போ நீங்கள் பார்த்தாலே தெரியும், நம்ம போடும்போது பெருசாக இருந்தது ஹேர் பேண்ட். இப்போ பாருங்கள், நம்ம புதுசாக வாங்கும்போது எப்படி இருந்ததோ அது போல் ஆயிடுச்சு. இதனால நம்மளோட ஹேர் பேண்டை நம்ம மறுபடியும் ரீயூஸ் பண்ணிக்கலாம். இனி ஹேர் பேண்ட் பெருசாகிடுச்சு, எலாஸ்டிசிட்டியாக இல்லை அப்படின்னு தூக்கி போட்டு புதுசு வாங்கணும்னு அவசியம் இல்லைங்க. பழைய ஹேர் பேண்டை வாஷ் பண்ண மாதிரியும் இருக்கும், அதை மறுபடியும் நம்ம புதுசாக குட்டியாக்கின மாதிரியும் இருக்கும். இனி ஹேர் பேண்டை தூக்கி போடுறதுக்கு முன்னாடி இது போல் செஞ்சு வச்சுக்கோங்க. இந்த ஐடியா கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி பிடிச்சிருந்தேன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. அடுத்தது நம்ம எல்லாருமே இந்த மாதிரி மிளகாயை கட் பண்ணும்போது இது போல் கஷ்டப்படுவோம். நீங்கள் ஒரு மிளகாய் வெட்டினாலும் சில நேரம் அது கையில் பட்டுருச்சுன்னா அந்த காரத்தன்மை இருந்துக்கிட்டே இருக்கும். தெரியாமல் முகத்தில் மூக்குலலாம் வச்சுட்டோன்னா ரொம்ப எரிச்சலாக இருக்கும். எப்பயுமே மிளகாய் வெட்ட போகிறீங்கன்னா இந்த மாதிரி ஒரு ஃபோர்க் ஸ்பூனில் குத்தி பிடிச்சிக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்கள் மிளகாயை குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கோங்க. நம்ம வீட்டில் உப்புமா செய்கிறோனாலோ இல்லை ஆம்லேட்லாம் செய்கிறோனாலோ பொடி பொடியாக மிளகாய் கட் பண்ணுவோம். அந்த மாதிரி டைமில் மிளகாயை டச் பண்ணாமலே இது போல் ஈஸியாக வெட்டிடலாம். இதனால அந்த மிளகாயோட காரம் நம்ம கைகளில் படாதுங்க. இதையும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அடுத்தது நம்ம வீட்டில் பட்டரெல்லாம் வாங்கணும்னா இந்த மாதிரி பாக்ஸில் வாங்குவோம். இதில் இந்த மாதிரி பட்டரை ரேப் பண்ணுறதுக்கு ஒரு பார்ச்மெண்ட் பேப்பர் கொடுத்துருப்பாங்க. இந்த பேப்பரை தூக்கி போடாதீங்க. நீங்கள் எப்பயுமே இதை ஃப்ரிட்ஜில் வச்சுக்கோங்க. நீங்கள் கேக்லாம் செய்ய போகிறீங்கன்னா அந்த பேப்பரை நம்ம மறுபடியும் பார்ச்மெண்ட் பேப்பருக்கு பதிலாக யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், இப்போ நான் அதில் இருந்த பட்டரை இந்த கேக் ட்ரேல நல்லா கோட் பண்ணிவிட்டு இந்த பேப்பரையும் நான் ரீயூஸ் பண்ணிக்கிட்டேன். நீங்கள் கேக் செய்ய போகிறீங்கன்னா கண்டிப்பாக இந்த மாதிரி பேப்பரை தூக்கி போடாதீங்க. இதை நம்ம மறுபடியும் ரீயூஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், சூப்பராக யூஸ் ஆகிருக்குது. பட்டர் வாங்கினீங்கன்னா அந்த பேப்பரை தூக்கி போடாதீங்க. அந்த பாக்ஸோட ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க, தேவைப்படும் போது யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்த டிப்புக்கு நான் எடுத்திருக்கிறது கோதுமை மாவு. நிறைய பேருக்கு சப்பாத்தி செய்கிறது ரொம்பவே கஷ்டமான வேலை. மாவு பிசைகிறது கஷ்டமாக இருக்கும், மாவு தேய்க்கிறது கஷ்டமாக இருக்கும். இன்றைக்கி உங்களுக்கு அதுக்கு எல்லாத்துக்கும் ஒரு சூப்பரான ஐடியா தான் சொல்ல போகிறேன். நீங்கள் பிகினராக இருக்கீங்க, பேச்சுலராக இருக்கீங்க, ஹாஸ்டலில் தங்கியிருக்கீங்கன்னா உங்களுக்கு சப்பாத்தியே செய்ய தெரியாது அப்படின்னா இந்த ஐடியாவை ஃபாலோ பண்ணுங்கள். இப்போ நான் ஒரு கப் அளவு கோதுமை மாவு எடுத்திருக்கேன். இதுக்கு தேவையான அளவு உப்புத்தூள் சேர்த்துக்கிறேன். இதுக்கு கொஞ்சமாக நம்ம சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய எண்ணெயும் சேர்த்துக்கிறேன். இதெல்லாம் சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து வச்சுக்கோங்க.
உப்பு எண்ணெயெல்லாம் சேர்த்துட்டு நல்லா இது போல் கலந்து விட்டுருங்க. கலந்ததுக்கப்புறம் இதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்க்க போகிறோம். இப்போ நான் இதுக்கு சாதாரண பச்சை தண்ணி தாங்க சேர்க்க போகிறேன், சுடு தண்ணிலாம் சேர்க்கலை. எந்த பவுலில் மாவு எடுத்தீங்களோ அதே பவுலுக்கு தண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நான் ஒரு கப் அளவுக்கு மாவு எடுத்தேன், ஒரு கப் அளவுக்கு தண்ணி எடுத்திருக்கேன். இந்த கப்பில் தான் மாவு எடுத்திருக்கேன், அதனால் இந்த கப்பு ஃபுல்லாக தண்ணி சேர்த்துருக்கேன். தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக இது போல் விட்டு விட்டு சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுத்துட்டு மறுபடி கொஞ்சம் தண்ணி சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கோங்க. மறுபடி கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. இது போல் நீங்கள் விட்டு விட்டு தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. பாருங்கள், ஒரு கப் தண்ணியுமே ஃபுல்லாக நான் ஊற்றிட்டேன். இப்போ மாவோட டெக்ஸ்சர் இது போல் இருக்கணுங்க. மாவு ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது, இந்த மாதிரி நல்லா திடமாக இருக்கணும். இது போல் கரைச்சி எடுத்துக்கோங்க. நான் சொன்ன இந்த அளவுலே செய்யுங்க, உங்களுக்கு கரெக்டாக சூப்பராக சப்பாத்தி வரும். இப்போ இந்த கரைச்சி எடுத்த இந்த மாவை அப்படியே எடுத்து வச்சுக்கோங்க. இதை நம்ம பிசையலை, எதுவும் பண்ணலை, ஆனால் நமக்கு சப்பாத்தி மாவு மாதிரி நல்லா சுருளை வரும். அதுக்கு நமக்கு தேவை ஒரு குக்கர். இது மாதிரி குக்கர் எடுத்துக்கோங்க. குக்கரில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெயை இது போல் குக்கர் ஃபுல்லாக நல்லா கோட் பண்ணி விட்டுருங்க. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற சப்பாத்தி மாவை இந்த குக்கர் உள்ளே ஊற்றி விட்டுறலாம். இது போல் நம்ம இந்த மாவை ஊற்றுனதுக்கப்புறம் இந்த குக்கரை நம்ம அடுப்பில் வச்சு நல்லா ஹீட் பண்ண போகிறோம். இந்த மாவு எல்லாத்தையும் நல்லா வலிச்சு இந்த குக்கரில் விட்டுருங்க. இப்போ இந்த குக்கரை அப்படியே எடுத்துகிட்டு போய் அடுப்பில் வச்சு நல்லா ஹீட் பண்ணுங்கள். அடுப்பு நல்லா மீடியம் ஃப்ளேமில் இருக்கணும். லோ ஃப்ளேம்லேயும் வச்சிடாதீங்க, ஹை ஃப்ளேம்லேயும் வச்சிடாதீங்க. நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இந்த மாதிரி ஒரு ஸ்பூன் வச்சு கிளறி கொடுங்க. நீங்கள் கிளறி கொடுக்க கொடுக்கவே இந்த மாவு அப்படியே டைட் ஆகும். சப்போஸ் இது கட்டி ஆயிடுச்சுனாலும் கவலையப்படாதீங்க, அது எல்லாமே நமக்கு நல்லா ஈவனாக வந்துடும். இது போல் நம்ம மிக்ஸ் பண்ணி எடுக்கும்போது பாருங்கள், இப்போ மாவு எல்லாம் நல்லா ஒன்று திரண்டு அல்வா மாதிரி கிளறும் போது வரும். இந்த மாதிரி மாவெல்லாம் ஒன்று திரண்டு வந்ததுக்கப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. இப்போ இந்த குக்கரில் ஒட்டி இருக்க எல்லா மாவையும் நல்லா ஒன்று சேர்த்து இது போல் பெரட்டி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த மாவை உடனே வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிடுங்க. பாருங்கள், நம்மளோட சப்பாத்தி மாவு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நம்ம கை வைக்கலை, பிசையலை, அழுத்தம் கொடுத்து எதுவும் செய்யலை. இந்த மாவு தொட்டு பார்த்தீங்கன்னா அவ்வளோ சாஃப்டாக இருக்குங்க. நீங்கள் உருண்டை பிடிக்கும் போதே உங்களுக்கு தெரியும், அந்த உருண்டையில் கொஞ்சம் கூட விரிசல் வராது. இப்போ மாவு லேசாக சூடில் தான் இருக்குது. நான் பிடிச்சு காட்டுறேன் பாருங்கள் எந்த அளவு சாஃப்டாக இருக்குன்னு. இப்போ இந்த மாவை நல்லா ஒன்று சேர்த்து திரட்டி வச்சிடலாங்க. இதோட சூடு குறைஞ்சதுக்கப்புறம் நம்ம இதை சப்பாத்தி செய்ய ஆரம்பிக்கலாம். பாருங்க, நம்மளோட சப்பாத்தி மாவு ரொம்ப சூப்பராக ரெடி ஆயிருச்சு. மாவு பிசையவே இல்லை, நம்மளோட மாவு சூப்பராக ரெடி ஆயிருச்சு. உருட்டி எடுத்த இந்த மாவை இது போல் குட்டி குட்டி உருண்டைகளாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இதை செய்யறதுக்கு நம்ம தேய்க்கலாம் போகிறது இல்லைங்க. இந்த மாதிரி ஒரு பாலித்தீன் பேப்பர் இருந்தால் எடுத்துக்கோங்க. நான் கோதுமை மாவு வாங்கினா அந்த கவரை எடுத்திருக்கேன். இந்த கவரில் கொஞ்சமாக எண்ணெய் அப்ளை பண்ணி விட்டுருங்க. இப்போ நம்ம உருட்டி வச்சிருக்க அந்த மாவு எல்லாத்தையும் இதில் வச்சுக்கலாம். இப்போ நான் ஃபஸ்ட்டு ஒரு உருண்டை வைக்கிறேங்க. இப்போ இந்த கவரை அப்படியே க்ளோஸ் பண்ணிக்கோங்க. உங்ககிட்ட இருக்க ஒரு சின்ன கிண்ணமோ அப்படி இல்லைன்னா ஒரு தட்டோ இருந்தால் எடுத்துக்கோங்க. இப்போ இந்த தட்டு பயன்படுத்தி லேசாக ப்ரெஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி செய்யும்போது இந்த சப்பாத்தி நல்லா ரவுண்டாக வருங்க. ஏன்னா மாவு ரொம்ப சாஃப்டாக நம்ம பிசைஞ்சு வச்சுருக்கோம். அதன் காரணத்தினால இந்த சப்பாத்தி நல்லா ரவுண்டாக நீங்கள் எந்த ஷேப்பில் விருப்பப்படுறீங்களோ அந்த ஷேப்பில் வரும். கொஞ்சம் கூட விரிசல் இருக்காது.
பாருங்கள் எந்த அளவு சூப்பராக இந்த சப்பாத்தி நமக்கு கிடைக்குதுன்னு. இப்போ நான் மறுபடியும் ரெண்டாவது ஒரு முறை இதை ப்ரெஸ் பண்ணி எடுக்கிறேன். உங்களுக்கு எந்த அளவு தேவையோ அந்த அளவு இதை நீங்கள் ப்ரெஸ் பண்ணி விரித்து எடுத்துக்கலாங்க. இப்போ நான் இந்த அளவு தான் இதை விரித்து எடுத்துருக்கிறேன். நீங்களே பாருங்கள், நம்ம சப்பாத்தி கட்டை வச்சு தேய்க்கலை, பூரி ப்ரெஸ் பண்ணுற அந்த ப்ரெஷர் வச்சு கூட ப்ரெஸ் பண்ணலை. அந்த ப்ரெஸ் பண்ணால் எப்படி இருக்குமோ அது போல் நம்மளோட சப்பாத்தி ரெடி ஆகிடுச்சு. இதை நீங்கள் பூரி செய்கிறதுக்கும் இந்த மெத்தடை யூஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க. இப்போ நம்ம தேய்ச்சி வச்சுருக்கிற இந்த சப்பாத்தி எல்லாம் ஒன்று பின் ஒன்னாடி இது போல் தோசை கல்லில் போட்டு சுட்டு எடுத்தோன்னா நம்மளோட சப்பாத்தி சூப்பராக ரெடி ஆகிடுங்க. நீங்களே பாருங்கள் எந்த அளவு சாஃப்டாக இருந்தால் இந்த சப்பாத்தி இது போல் நல்லா புஸ்ஸுன்னு உப்பி வருதுன்னு. எண்ணெயில் போட்டு சுட்டு எடுத்தோன்னா எப்படி மாவு உப்பி வருமோ அது போலவே நமக்கு உப்பி வருங்க. இதை செய்யும்போது அடுப்பை நீங்கள் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு தான் செய்யணும். லோ ஃப்ளேம்லேயோ ஹை ஃப்ளேம்லேயோ வைக்காதீங்க. அதே போல் எக்ஸ்ட்ரா இதுக்கு எண்ணெய் ஊற்றணுங்கிற அவசியம் இல்லைங்க. நம்ம ஸ்டார்டிங்கில் எண்ணெய் விட்டுருப்போம், அந்த கவரில் கொஞ்சம் எண்ணெய் அப்ளை பண்ணியிருப்போம், அவ்வளோதாங்க. இது நீங்கள் சுடும்போது எண்ணெய் எதுவும் ஊற்ற தேவையில்லை. இது ஃபுல்கா மாதிரியும் இருக்கும், உங்களுக்கு சப்பாத்தி மாதிரியும் இருக்குங்க. சாப்பிட்றதுக்கும் அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். 2 நாள் 3 நாள் ஆனாலும் இது காஞ்சி போகவே போகாது. இது ரொம்ப சாஃப்டாக இருக்கும். இப்போ பாருங்கள் நான் என் கையில் எப்படி கசக்கிறேன்னு. இந்த சப்பாத்தி அப்படியே துணி மாதிரி இருக்குங்க. நீங்கள் இதை பிரிச்சிங்கன்னா அப்படியே ரெண்டாக உடையுங்க. கண்டிப்பாக நீங்கள் பிகினராக இருக்கீங்க, பேச்சுலராக இருக்கீங்க, உங்களுக்கு சப்பாத்தி செய்யவே தெரியாது அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் இது போல் செஞ்சுக்கோங்க. ரொம்ப ஈஸியாக ரொம்ப சுலபமாக செஞ்சிடலாம். இந்த ஐடியா உங்களுக்கு பிடிச்சிருக்குது, யூஸ்ஃபுல்லாக இருக்குதுன்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட் அண்ட் ரிலேட்டிவ் கூடயும் ஷேர் பண்ணிக்கோங்க, அவங்களும் தெரிஞ்சுக்கட்டும். அடுத்தது நம்மள நிறைய பேர் சாக்ஸ் யூஸ் பண்ணுவோம். சில பேருக்கு சாக்ஸ் யூஸ் பண்ணும்போது காலில் ஒரு விதமான வேர்வை தன்மை இருக்குங்க. கால் வேர்த்து வேர்த்து அதுவே ஒரு அன்ஈஸியாக ஃபீல் பண்ணுவோம். அப்படிப்பட்டவங்க சாக்ஸ் நீங்கள் போடுறதுக்கு முன்னாடி இது போல் சாக்ஸ்குள்ளே நீங்கள் முகத்துக்கு பூசுகிற பவுடரை நல்லா தூவிட்டு அதுக்கப்புறம் காலில் போடுங்க. இதனால காலில் அந்த வேர்வை தன்மை, அந்த தண்ணி மாதிரி இருக்கிற பிரச்சனை இருக்காது. இதனால சாக்ஸ் போட்டதுக்கப்புறம் நமக்கு பேட் ஸ்மெல்லும் வராது. நல்லா அந்த பவுடரோட மனம் இருந்துக்கிட்டே இருக்கும். இதையும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இன்றைக்கி நான் சொன்ன டிப்பெல்லாம் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் சொன்னதில் எந்த ஐடியா உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நிறைய பேர் கூட ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் மறுபடியும் உங்களை அடுத்து ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.